யூடியூப் நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய வீடியோ பதிவில் அவுரி செடி வந்து எப்படி இருக்கும், அதோட பயன்கள், அவுரி செடி வந்து நமக்கு முடி சார்ந்த பிரச்சனைகளுக்கு வந்து எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி வந்து பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நாங்கள் எங்கள் வீட்டிலேருந்து வளர்க்கக்கூடிய அவுரி செடிங்க. இது வந்து ஒரிஜினல் அவுரி செடின்னு சொல்லுவோம். இதே மாதிரியே நிறையா வந்துட்டு வயலோரங்களில் வளரக்கூடிய செடிகளும் வந்து இருக்குங்க. அதெல்லாமே வந்துட்டு நமக்கு அவுரி செடியோட இன்னொரு வகைகளாக இருக்கும். அது வந்து முடி சார்ந்த பிரச்சனைகளை வந்து சரி செய்யாது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த அவுரி செடியில் பார்த்தீங்க அப்படின்னா அதோட பூக்கள் வந்து இளம் ரோஸ் கலரில் மாதிரி இருக்கும். லைட் பிங்க் கலரில் வந்து நமக்கு வந்து இருக்கும். நீங்கள் வீடியோ பதிவில் தெளிவாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி இருந்தால் தான் அது வந்து நம்ம ஒரிஜினல் அவுரி செடி அப்படின்னு சொல்லுவோம். இதோட இலைகள் மற்றும் அதோட பூக்கள் எல்லாமே வந்துட்டு நம்ம முடி சார்ந்த பிரச்சனைகளுக்கு வந்து நம்ம வந்து தாராளமாக வந்து பயன்படுத்தலாம். இது வந்து நார்மலாக வந்துட்டு மருத்துவ குணங்கள் நிறைய வந்து நிறைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. நமக்கு வந்து கணையம் சார்ந்த பிரச்சனைகள் மற்றும் உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு நிறைய வந்து பயன்படுத்துகிறாங்க. அது நீங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கூகுள் பண்ணி பாருங்கள். நம்ம வந்து முடி சார்ந்த பிரச்சனைகளுக்கு மட்டும்தான் வந்துட்டு இதை வந்து நம்ம பயன்படுத்தியிருக்கோம். அதாவது எக்ஸ்டர்னலாக மட்டும் வந்து பயன்படுத்துகிறோம். இன்டர்னலாக நம்ம வந்து இது எதுக்கும் நம்ம பயன்படுத்துறதில்ல. இதோட செடிகள் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நல்லா வந்து தளிர் விட்டு வளருங்க. ஒரு 3 மாதத்தில் பார்த்திங்க அப்படின்னா செடி நல்லா பெருசாகி முத்தி இலைகள் வந்து பழுக்க ஆரம்பிச்சிடும். இலைகள் பழுக்க ஆரம்பிச்சிருச்சுனாவே வந்துட்டு நம்ம செடிகளை வந்துட்டு அப்படியே வந்து வெட்டி காய வச்சிடலாம். இது வந்து அவுரி செடியோட விதைகள். விதைகள் பார்த்திங்க அப்படின்னா நார்மலாக கொத்து கொத்தாக வந்து காய்க்கும். ஒரே ஒரு விதையோட தண்டு பகுதியிலே நமக்கு வந்து 10 அல்லது 15 விதைகள் வந்து நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்கலாம் எந்த அளவுக்கு வந்துட்டு அவுரி செடி வந்து நல்லா தளிர் விட்டு நல்லா தள தளன்னு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்து நம்ம எப்படி வந்து முடி சார்ந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து நல்லா செடி வந்து நல்லா முத்துனதுக்கப்புறம் வெட்டி நல்லா வந்து நிழலில் காய வச்சு அரைச்சி நீங்கள் சலிச்சு வந்து டேரெக்டாக பவுடர் பண்ணி நீங்கள் சுடுதண்ணியில் வந்து பயன்படுத்தலாம். இதை வந்து நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட வீடியோ வந்து தனியாகவே நம்மளோட சேனலில் வந்து போட்டிருக்கோம். நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இது வந்து நம்ம வீட்டில் போட்டால் இந்த செடி வந்து முளைக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு வந்து கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக வந்துட்டு இதை வந்து நீங்கள் ஜஸ்ட்டு இதோட விதைகளை வந்து லைட்டாக தூவி விட்டிங்கனாவே போதும், நல்லா வந்து தளிர் விட்டு வரும். பார்த்திங்கன்னா அந்த செடியிலிருந்து கீழே விழுந்த விதைக்கன்றுகள் எந்த அளவுக்கு வந்துட்டு விதைகள் வந்து எப்படி முளைச்சி நமக்கு வந்து சிறு சிறு செடிகளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்துட்டு செடிகள் வந்துட்டு வந்துருங்க. இதை வந்து முடி சார்ந்த பிரச்சனைகளுக்கு வந்து நம்ம தாராளமாக வந்து பயன்படுத்தலாம். எண்ணெய் காய்ச்சலாம். அதே மாதிரி முடி சார்ந்த பிரச்சனைகள் எண்ணெய் வந்துட்டு காய்ச்சி அதை வந்து பயன்படுத்துனீங்க அப்படின்னா முடி நல்லா அடர்த்தியாகவும் நல்லா செழிப்பாகவும் வளருங்க. நமக்கு வந்து அவுரி பொடி, ஹேர் ஆயில் ரெண்டுமே வந்துட்டு நம்ம வந்துட்டு சேல் பண்ணிகிட்ருக்கோம். வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க கீழே இருக்கக்கூடிய மெயில் ஐடிக்கு மறக்காமல் வந்து மெயில் பண்ணுங்கள். Thank you.